வணக்கம். திங்கக்கிழமை பிறந்துட்டாலே நமக்கு வந்து உற்சாகத்தோடு வேலையை தொடங்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உண்டாகும். அது நாள், வாரம், மாதம் எல்லாத்தையும் தாண்டி வாழ்க்கை என்பதே உற்சாகமான ஒன்று தான். நம்ம உற்சாகமாக இருக்கணும், எப்போதும் வந்து சுறுசுறுப்பாக இருக்கணும் அப்படின்னு நான் என்னுடைய மண்டே மோட்டிவேஷனில் பேசுகிறப்பெல்லாம் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கை வரலாறாக சொல்லிகிட்டே வர்றேன். அப்போ கூட ஒருத்தர் என்கிட்ட கேட்டார், மற்றவங்க வாழ்க்கை வரலாறே சொல்லிகிட்டே இருக்கீங்களே, உங்கள் வாழ்க்கையில் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னாரு. என் வாழ்க்கையில் என்ன இல்லாமலா இருக்கும்? நான் என்ன பிறக்கிறப்ப born with the golden spoon அல்லது சில்வர் ஸ்பூன்னு சொல்லுவாங்களே, இப்போ பிறக்கிற போது தங்க தொட்டிலில் பிறந்தேன், அதெல்லாம் இல்லைங்க. எளிய ஆசிரியர் குடும்பத்தில் தான் பிறந்தேன். எத்தனையோ சிரமங்கள் எல்லாம் நான் ஏற்றிருக்கிறேன். அந்த அதுகளில் என்ன எனக்கு மறக்க முடியாத சில விஷயங்கள் ஒன்று உண்டு. அதில் நான் அப்படி நேரங்கள் கூட கடல் பயணத்தின் போது திசை தெரியாமல் இருந்து ஒரு தீவை கண்டுபிடித்து அந்த தீவில் தண்ணீரும் உணவும் கிடைத்தவுடன் அதற்கு நன்னம்பிக்கை முனை, நம்பிக்கை நன்னம்பிக்கை முனை என பெயரிட்டு பிறகு பயணத்தை தொடர்ந்த பயணிகளை பற்றி நாம் கேள்விப்படுகிறோம். அதுபோல என்னுடைய வாழ்க்கையிலும் சில நம்பிக்கைகள் எப்படி என்னை உயர்த்தின என்பதை உங்களுக்கு சொல்கிறேன் கேளுங்க. நான் இப்போ தியாகராஜ காலேஜில் படிச்சுக்கிட்டு இருக்கேன். என்னுடைய தந்தையார் ஓய்வு பெற காலங்களில் ஃபெயில் ஆகி வீட்டில் இருக்கிறேன். வேற ஒன்றும் இல்லை, மொழி. நான் தமிழ் மீடியத்தில் படித்தவன், இங்கிலீஷ் மீடியத்தில் இருந்ததுனால என்னால் அதை கொண்டு வர முடியல. அப்புறம் பாஸ் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். என்னுடைய தந்தையார் என்னை மேலே படிக்க வைக்கிறார். என் கிளாஸ்மேட்ஸ் பிஏ நான் போய் சேர்றேன், என் கிளாஸ்மேட்ஸ்லாம் எம்ஏ செகண்ட் இயர் படிக்கிறாங்க. எவ்வளோ வித்தியாசம் பாருங்கள். என்னுடைய தந்தையாருக்கான பென்ஷன் மட்டும்தான் எங்கள் குடும்பம். நானும் என்னுடைய த தங்கை, எங்கள் அப்பாவுடைய தங்கை, வீடு இருக்குது, கொஞ்சம் நிலம் இருந்துச்சு, இவ்வளோதான். இதில் நான் வந்து படிக்க போகணும். சீசன் டிக்கெட் எடுக்கணும், ட்ரெஸ்ஸு இது பண்ணிக்கணும், எக்ஸாம் ஃபீஸ் கட்டணும், கல்லூரிக்கு ஃபீஸ் கட்டணும். இதில் நமக்கு அரசு ஊழியர் பையனால் கவர்மெண்ட் ஸ்காலர்ஷிப் கிடைக்காது. இப்போ ஒரு நாள் ஃபஸ்ட் இயர் வகுப்பில் உட்காந்துருக்கப்ப ஒரு அறிவிப்பு வருது. எங்கள் பேராசிரியர் சங்கரநாராயணன் ஒருத்தர், அவர் மிகப்பெரிய தமிழறிஞர். அவர் அவர் அதை பார்த்துட்டு, இங்கே கவர்மெண்ட்டு ஸ்காலர்ஷிப் வாங்காதது யார் அப்படின்னாரு. ரெண்டு பேர் எந்திரிச்சோம். உடனே சரி, உங்கள் ரெண்டு பேரில் அரியர்ஸ் இல்லாமல் யார் இருக்கா? நான் சரி, இன்னும் ரெண்டு பேர் இருக்கோம், சரி ஒன்று செய், நீ இதுக்கு அப்ளை பண்ணு அப்படின்னாரு. சரின்ட்டு ஒன்றும் இல்லை, அது ரோட்டரி சங்கம் இரநூத்தம்பது ரூபா பணம் கொடுக்குது. இந்த இரநூத்தம்பது ரூபா இருந்தால் ஓராண்டு கட்டடம் கட்டிடலாம். நூற்றி இருபத்தஞ்சி நூற்றி இருபத்தஞ்சி ஓராண்டு தமிழ் தானே, சிறப்பு தமிழ் தானே படிக்கிறேன், கட்டிடலாம். இந்த இரநூத்தம்பது வாங்கணும். இதுக்கு என்னுடைய தகுதியெல்லாம் வச்சு சரி பண்ணி கூப்பிட்டு எனக்கு ஒரு கடிதமும் வந்துருச்சு வீட்டுக்கு. இத்தனாம் தேதி நடக்குது, வந்து அந்த காசோலையை பெற்றுக்கொள்ளலாம். அதில் ஒரே ஒரு குறிப்பு என்ன கொடுத்துருந்தாங்க தெரியுங்களா? நீங்கள் அந்த கல்லூரிலாம் படிக்கிறீங்கிறதுக்கு ஒரு சர்டிஃபிகேட் பத்திரம் வாங்கிட்டு வரணுங்கிறாங்க. இவ்வளவுதான்.
இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, நாளைக்கு அந்த இது கிடைக்க போகுதுன்னா இன்றைக்கி போய் அந்த ச சான்றிதழ் வாங்க போகிறேன். அப்போ எங்கள் பேராசிரியர் ஒருத்தர் ஓய்வு பெற்றவர், இந்த மிகச்சிறந்த அறிவாளி, ரொம்ப ரொம்ப படிப்பாளி. ஆனால் நான் பிஏனால அவர் எனக்கு வகுப்புக்கு வரமாட்டார். அவர் எம்ஏ மாணவர்களுக்கு தான் எடுப்பார். நல்ல படிப்பாளி அவர். இப்போ நான் போய் ஒன்றும் இல்லை, நான் இங்கே படிக்கிறேன்னு ஒரு சான்றிதழ் வேணுங்கிறதுக்கு ஒரு விண்ணப்பம் கொடுக்குறேன். வாங்கினோடனே அப்படி போட்டார், போ, நீ யாருன்னு எனக்கு தெரியாது. ரெண்டாவது பணம் விஷயம், இரநூத்தம்பது ரூபா நான் விளையாட்டு நினச்சியா, கையெழுத்துலாம் போட முடியாதுட்டார். அப்புறம் நான் வா வாசல் நின்றுட்டு இருந்தேன். காலையில் பத்து மணிக்கு, இது பதினோரு மணிக்கு அவர் வர்றார். நின்றுக்கிட்டு இருக்கேன். சொன்னேனே நீ போகலையான்னா, இல்லை ஒன்றும் இல்லை, நான் இங்கே படிக்கிறேன்னு தான் அங்கே சான்றிதழ் வேணும். படிக்கிறேன்னா போ, இப்போ மாதிரி ஐடி கார்டெல்லாம் கிடையாது. அப்போ சொல்லியாச்சு, போ போ போ. பன்னெண்டு ஒன்று அவர் சாப்பிட்டு வர்றார், நின்றுக்கிட்டு இருக்கேன். ரெண்டு மூணு எட்டு மணி நேரம் அங்கனையே. எனக்கு பிடிவாதமெல்லாம் கிடையாது. இப்போ இது ஒன்றுமே இல்லை. ஆ இவர் வந்து ப அன்றுட்டு ஒரு ச சீல் போடணும். அஞ்சு மணி ஆக போகுதுங்க. நான் அந்த எட்டு மணி நேரம் வந்து பிடிவாதத்தினால இல்லைங்க, இது எப்படியாவது வாங்கிட்டா இந்த ஆண்டு சரி பண்ணிடலாமே, நமக்கு இதை வந்து அரசாங்கம் கொடுக்கல, ஒரு தனியார் கொடுக்குறாங்க, நம்ம நல்ல ம மதிப்பெண் வாங்கியிருக்கோம்னு கொடுக்குறாங்க, இது இந்த சான்றிதழ் வந்து வாங்க முடியலையே, எப்படியாவது வாங்கிட்டு போயிட்டாங்களா அது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறேன். அஞ்சு மணி ஆகுதுங்க. இனிமேல் அவர் வீட்டுக்கு போயிடுவார். நான் அன்னைக்குள்ளே கொண்டு போய் அதை கொடுக்கணும். அந்த லெட்டரை கொடுத்தா தான் நாளைக்கு அந்த செக்கை வாங்க முடியும். அப்போ அங்கே வேலை பார்த்த ஒரு அலுவலக ஊழியர், கடைநிலை ஊழியர், அவர் ஒரு மூணு தடவை நாலு தடவை வந்து வந்து போகிறாரு. எதுக்கு? அவர்கிட்ட கையெழுத்து வாங்குறதுக்காக, பொறுப்பில் இருக்கிறனால கையெழுத்து வாங்க வர்றாரு. என்னைய பார்த்துட்டு பார்த்துட்டு போகிறாரு. நான் நின்றுக்கிட்டே இருக்கேன். சாப்பிடல, டீ குடிக்கல, ஒன்றும் செய்யலை. அப்புறம் என்னை வந்து கூப்பிட்டு, தம்பி ஒன்றும் இல்லை, நீங்கள் அந்த விண்ணப்பத்தை என்கிட்ட கொடுங்க, நான் முதல்வர் வீட்டுக்கு தான் போகிறேன், அவர்கிட்ட போய் இதை காமிச்சு அவர் சை கையெழுத்து போட்டார்னா நான் உங்களுக்கு இது தர்றேன், நான் சைக்கிளில் போகிறேன் அண்ணா நகரில், நீங்கள் ஆற்றை கடந்து வாங்க அப்படின்னாரு. சரின்ட்டு நான் அவர்கிட்ட அந்த விண்ணப்பத்தை கொடுத்துட்டு நான் ஆற்றுக்கு வெளியே நடந்து வர்றேன். அது அதாவது தெப்பக்குளத்து காலேஜினுடைய பின்பகுதியிலேருந்து அண்ணா நகருக்கு அப்போ பாலம் கிடையாது, நடந்து வர்றேன். குருவிக்காரஞ்சோலை வழியாக அவர் வர்றாரு. இவர் அங்கே வரவும் அதுக்குள்ளே நான் நடந்து அங்கே போயிட்டேன். போன உடனே அவர் உள்ளே போய் சொன்ன உடனே, அப்படியா சரி, இவர் இவர் இன்னார் பையன் தானே தெரியுமே, இந்த நான் இன்னார் பையன்தான் அப்படிங்கிறது தமிழாசிரியர் பையங்கிறது எனக்கு அந்த கையெழுத்து போட மறுத்த பேராசிரியருக்குன்னு தெரியும். உடனே கையெழுத்து வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. ஒரு நிமிஷத்தில் நடந்தது.
கொடுத்துட்டு, தம்பி நீங்கள் டீ சாப்பிட்டீங்களா, பஸ்ஸுக்கு உங்களுக்கு ப பணம் இருக்கா அப்படின்னு கேட்டார். இருக்குதுங்க, அதெல்லாம் இருக்குதுங்க அப்படின்னு. அவர் சைக்கிள் விட்டு போயிட்டார். இப்போ நான் இதை கொண்டுட்டு எங்கே போகணும் அப்படின்னா கிருஷ்ணாபுரம் காலனி போகணும். எங்கேருந்து அண்ணா நகருக்கு. கையில் பைசா பைசா காசு கிடையாது. நான் சோழவந்தான் போகிறதுக்கு என்னென்ன சீசன் டிக்கெட் என்கிட்ட இருக்கும். இப்போ நான் இங்கேருந்து, அதாவது நல்லா நினச்சி பார்த்துக்குங்க, அண்ணா நகர்லேருந்து கிருஷ்ணாபுரம் காலனிக்கு போகணும், நடந்து போகணும். நடந்து போகிறேன். நடந்து போய் அந்த இவங்களுடைய வீட்டுக்கு போயிட்டேன். மணி ஏழரை மணி. காலைல வீட்டில் சாப்பிட்டது சோழவந்தானில், மத்தியானம் சாப்பிடல, வேற ஒன்றும் சாப்பிடல. போயிட்டு அவங்க கொடுத்த உடனே, அவங்க ஒரு எட்டு மணி இருக்கும், கொடுத்த உடனே ஆ வந்துருச்சுங்களா, இந்த கொண்டு வந்துட்டார் அப்படின்னு அவங்க வாங்கி வச்சுக்கிட்டு, நான் இந்த இத்தனாந்தேதி நடக்கிற இதுக்கு வந்துருங்க, பாண்டியன் ஹோட்டல் நடக்குது, உங்களுக்கு இந்த செக் கொடுப்பாங்க. இப்போ நான் திருப்பி ரயில்வே ஸ்டேஷன் நடக்கணும், கிருஷ்ணாபுரம் காலிலேருந்து இன்னொரு நாலு கிலோமீட்டர் திருப்பி நடந்து வர்றேன். அந்த கடைசி ரயில் ஒம்பது மணிக்கு அந்த ரயிலை பிடிச்சி நான் வீட்டுக்கு போய் வீட்டுக்கு போய் என்னுடைய தாயார் அப்போ கிடையாதனால இருக்கிற சாப்பாடு எங்கள் அத்தை ச பண்ணி வச்சுருப்பாங்க, சாப்பிட்றேன். இப்போ எங்கள் அப்பாட்ட நான் இதை சொன்னேன், அப்பா இன்னைக்கு காலையிலேருந்து நான் வந்து இத்தனை சிரமங்களை அனுபவிச்சிருக்கேன், அலுவலகத்தில் வேலை பார்க்குறவர் வந்து எனக்கு அதை வாங்கி கொடுத்தாரு அப்படின்னோடனே அப்பா, எங்கள் அப்பா சொன்ன ஒரு வார்த்தை என்னென்னா, இதாண்டா வாழ்க்கை, எங்கேயோ ஒரு இடத்துல நமக்கு வந்து சின்ன சின்ன தடங்கள் வர்றப்ப முகந்தெரியாத யாரோ ஒருத்தர் வந்து நமக்கு சில உதவிகளை செய்வார். கடவுள் நம்பிக்கை உள்ளவர்களாக இருந்தால் என்ன நினைப்போம்னா, தெய்வமாக வந்து அந்த வேலையை செஞ்சாருன்னு சொல்லுவோம். நினச்சிப்பாரு, அவர் அப்படி ஒரு ஆளுன்னு நினச்சிக்கோ, சரி இதை நீ கொடுத்து வாங்கி பணத்தை கட்டு, சாப்பிடு, கஷ்டம் வருதுன்னு பயப்படாத. ரொம்ப வெந்த பொருள் ருசியாக இருக்கும், ரொம்ப நஞ்சு போன சில இதுகள் வந்து உறுதியான கயராக மாறும் சொல்லிட்டு நாலடியார்லேருந்து ஒரு பாட்டு எடுத்து சொன்னார். காற்றுல ஆடிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சின்ன செடி பிற்காலத்தில் பெரிய மரமாகி யானையை கட்டுற மரமாக மாறிடுமா. அப்படி மாறுற அளவுக்கு அந்த ம அந்த செடி எங்கேருந்து வீரியத்தை பெறுதுன்னா மண்ணிலிருந்து, சூரிய வெளிச்சத்திலேருந்து, காற்றுலேருந்து பெறுதான். அதுபோல் நீ என்ன செய்யணும்னா உன்னுடைய துன்பம், கஷ்டம், அவமானம், சோகம் எல்லாத்தையும் என்ன செய்யணும், உரமாக்கு. ஆடு கோடாகி அதரிடை நின்றதும் கால் கொண்ட கண்ணே களிரிணைக்கும் கந்தாகும். வாழ்தலும் அன்னதகைத்தே ஒருவன்தான் தாழ்வின்றி தன்னை செய்யின். பாட்டை பாருங்க. ஆடு கோடாகி, அதாவது சாதாரணமாக காற்றுல அசையக்கூடிய கோடு, அந்த செடியை கொடி ஆடு கோடாகி அதரிடை காற்று அசைக்கின்ற வழியில் இருக்கக்கூடிய மரம் என்னாகும், கால் கொண்ட கண்ணே களிறு இணைக்கும் கந்தாகும். கந்துன்னா தூணு, யானை கட்டுற க ம மரமாக மாறிடுவான்.
வாழ்க்கை அது மாதிரி தான். வலிமை எப்போது ஏற்படும் என்றால் நமக்கு வருகின்ற சோதனைகள் மூலமாக ஏற்படும். நம்பிக்கையோடு இருந்தால் அந்த நம்பிக்கைகள் மூலமாக நாம் ஜெயித்து காட்டலாம். யாரோ ஒருவரை இறைவன் அனுப்புவார், முடிந்தால் அவரே வருவார். இதில் நான் சொன்ன விஷயங்களில் எந்த பொய்யும் கிடையாது, எந்த மிகையும் கிடையாது, யார் மீதும் கோபமும் கிடையாது. இன்றைக்கி நான் இருந்து நான் இதை சொல்கிறேன்னு சொன்னால் இந்த நினைவுகளை தான் உங்களோட பகிர்ந்துக்கிறேங்க. நம்பிக்கைகள் எப்போதும் நம்மை கைவிடுவதில்லை. நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.
நாளும் நல்ல தமிழ் கேட்க முனைவர் gnanasambandam அவர்களின் கேளுங்கள். கண்டிப்பா கேளுங்க. நான் கேட்டுட்டு இருக்கேன்.
நம்முடைய யூடியூப் சேனலில் சேர்ந்து Instagram, Facebook, Twitter, blog, WhatsApp channel என்று அத்தனையிலும் நான் முன்தொடர்ந்து செல்கிறேன். நீங்கள் பின்தொடர்ந்து வாருங்கள்.